இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வெள்ளப்பெருக்கால் பாதித்த கிராம பகுதிகளை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டார். உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் உறுதி. இயல்பு நிலைக்கு திரும்பிய புதுச்சேரி நகர பகுதி. வெள்ள நீர் வடியாததால் கண்ணீரில் கிராம மக்கள். ஒரே மாதத்தில் பத்து கோடி ரூபாய்க்கு மேல் தட்டி தூக்கிய ஆன்லைன் மோசடி மன்னர்கள். விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் மீண்டும் சிக்கும் மக்கள். புதுச்சேரியில் கடந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் இணைய வழி மோசடியில் சிக்கி இருநூற்றி எழுபத்தி ஓரு நபர்கள் பத்து கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் பணத்தை இழந்தனர். புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தில் கடந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் புதுச்சேரியை சேர்ந்த இருநூற்றி எழுபத்தி ஓரு நபர்கள் பல்வேறு முறையில் இணையவழி மோசடிக்காரர்களிடம் சிக்கி பத்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பணத்தை இழந்துள்ளனர். அதில் மிக அதிக பணம் இழப்பு ஆன்லைன் ட்ரேடிங் என்ற முறையில் இணையவழி மோசடிக்காரர்கள் சொன்ன போலி பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் மிக அதிகமாக லாபம் உங்களுக்கு கிடைக்கும் என டெலகிராம், வாட்ஸ்அப் மூலமாக ஒரு லிங்கை அனுப்பி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்துள்ளனர். அது தவிர டெலகிராம் டாஸ்க் என்ற முறையில் பதினாறு நபர்களும், குறைந்த வட்டியில் கடன் வாங்கி தருகிறோம் என்ற முறையில் பதினோரு புகார்களும், ஃபேக் கால், புதிய நபர்களிடமிருந்து அறிமுகமில்லாத போலி அழைப்புகள் சம்பந்தமாக நாற்பத்தி இரண்டு புகார்கள் பதிவாகி இருக்கின்றது. அதேபோல் ஆன்லைன் பார்சல், இன்ஸ்டாகிராம், டெலகிராமில் வருகின்ற லிங்கில் அல்லது விளம்பரங்களில் மிக குறைந்த விலையில் பொருட்கள் கிடைக்கிறது என நம்பி இருபத்தி ஒன்பது நபர்கள் பணத்தை செலுத்தி பொருள் அனுப்பாமல், பொருள் கிடைக்காமல் ஏமாற்றப்பட்டுள்ளனர். மேலும் வங்கி மேலாளர் பேசுவது போல் ஓடிபி எண்ணை கேட்டு பத்தொன்பது நபர்கள் பணத்தை இழந்துள்ளனர். இணையவழி மோசடிகள் சம்பந்தமாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நார சைத்தன்யா அவர்கள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை செய்வது என்னவென்றால், இணைய வழியில் வருகின்ற பெரும்பாலான ஷேர் மார்க்கெட் வேலைவாய்ப்பு, குறைந்த விலையில் பொருட்கள், வெளிநாடு வேலைவாய்ப்பு, ஓடிபி எண்களை கேட்பது, குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி தருகிறோம், இன்ஸ்டாகிராம், டெலகிராமில் குறைந்த விலைக்கு பொருட்கள் கிடைக்கிறது போன்ற இணைய வழி விளம்பரங்களில் பொதுமக்கள் எச்சரிக்கையோடு இருந்து பணத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என இணை காவல்துறை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழை மற்றும் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட டி என் பாளையம், அபிஷேகப்பாக்கம், பாகூர், கரையாம்புத்தூர், மணல்மேடு, பண்டசோழநல்லூர், நெட்டப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று பார்வையிட்டார். மழை மற்றும் வெள்ள நீரில் மூழ்கிய வீடுகள், விளைநிலங்கள் மற்றும் பொதுமக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்கள் ஆகியவற்றை பார்வையிட்ட முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறினார். சூழ்ந்துள்ள வெள்ள நீரை உடனடியாக அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை உடனடியாக வழங்குமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். ஆய்வின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், வேளாண் துறை இயக்குநர் வசந்தகுமார் ஆகியோர் உடனிருந்தனர்.
தண்ணி பூரா ஏறி போய் வீடு பூரா தண்ணி. எல்லாம் செவுரெல்லாம் வீரில் விட்டுங்க. ஏறி தண்ணி அதான் தண்ணியே தெரியாது சார்.
ஆற்று வாய்க்கால் வெள்ளத்தில் விழுந்த டிரைவர் தீபன்ராஜ் நான்கு நாட்களுக்கு பிறகு சடலமாக மீட்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வழுதாவூர் பக்கிரிபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தீபன்ராஜ். இவர் டிரைவர் வேலை செய்து வந்தார். இவருக்கு திருமணமாகி மனைவி, இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். கடந்த ஒன்றாம் தேதி இவரும் உறவினர் பிரபாகரன் என்பவரும் புதுவையில் பெய்து வந்த மழையை பார்க்க இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டு வந்துள்ளனர். துத்திப்பட்டு சுத்துக்கேணி ஊசுடு வாய்க்கால் அருகே அவர்கள் வந்தபோது தீபன்ராஜ் இயற்கை உபாதை கழிக்க அங்குள்ள வாய்க்கால் பகுதிக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் திரும்ப வராததால் பிரபாகரன் தேடி சென்றுள்ளார். அங்கு அவரை காணவில்லை. வாய்க்கால் தண்ணீரில் அவர் அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. இதனையடுத்து அவர் உறவினர்களுக்கு சேதராப்பட்டு காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து சேதராப்பட்டு போலீசார் தீயணைப்பு வீரர்கள் வந்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். ஆனால் அவர் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக நேற்று அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்து படகு மூலம் ஆற்று வாய்க்காலில் இறங்கி தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையில் இன்று காலை பத்துக்கண்ணு அருகே கூனிமுடக்கு பகுதியில் தீபன்ராஜ் சடலமாக மீட்கப்பட்டார். இதையடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மழை வெள்ள பாதிப்பில் இருந்து புதுச்சேரி மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் நிலையில் ஏழு நாட்களுக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டன. புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த மழையினால் புதுச்சேரி முழுவதும் மிகுந்த பாதிப்படைந்தது. தாழ்வான பகுதிகள், பள்ளிகள் உள்ளிட்டவைகளில் மழைநீர் தேங்கியது. இதனையடுத்து புதுச்சேரியில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் தொடர்ந்து விடுமுறை அளிக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த இரண்டு நாட்களாக மழை நின்றிருந்த போதிலும் வெள்ள நீர் வடியாத காரணத்தினால் பள்ளி கல்லூரிகள் திறக்கப்படவில்லை. இதனையடுத்து புதுச்சேரியில் மழைநீர் சூழ்ந்துள்ள பள்ளிகள் முகாம்களாக மாற்றப்பட்டுள்ள பள்ளிகளை தவிர்த்து மற்ற பள்ளிகள் இன்று முதல் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து புதுச்சேரியில் நகரப்பகுதியில் உள்ள அனைத்து பள்ளிகளும் திறக்கப்பட்டன. ஏழு நாட்கள் தொடர் விடுமுறை முடிந்து பள்ளிகளுக்கு மாணவர்கள் ஆர்வமுடன் வர துவங்கினர். மேலும் இந்த மாத இறுதியில் அரையாண்டு தேர்வு நடைபெற இருப்பதால் இந்த மழை விடுமுறையை ஈடு செய்ய சனிக்கிழமைகளில் பள்ளிகளை வேலை நாட்களாக செயல்படுத்த கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. புதுச்சேரி அபிஷேகப்பாக்கம் ஏரி நிரம்பி தேடுவார் நத்தம், அபிஷேகப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்ததை அடுத்து அங்கு வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைக்க தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் அனுப்பி வைத்தார். தொடர் கனமழை மற்றும் சங்கராபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக புதுச்சேரியில் உள்ள பாகூர் ஏரி முழு கொள்ளளவை எட்டி அதன் கரையோரம் உடைப்பு ஏற்பட்டு ஏரி நீர் வெளியேறி அபிஷேகப்பாக்கம் ஏரி நிரம்பி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தேடுவார் நத்தம் மற்றும் அபிஷேகப்பாக்கம் ஆகிய பகுதியில் உள்ள குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்தது. பாதிக்கப்பட்ட இடங்களை உடனடியாக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க ஏற்பாடு செய்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உதவிகளை செய்து கொடுத்தார். தொடர்ந்து மைக் மூலம் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் அறிவுறுத்தப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வந்த அரிய வகை வெளிநாட்டு பறவையை சட்டப்பேரவை காவலர்கள் வனத்துறையிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி விக்டர் சீமனோல் வீதியில் அமைந்துள்ள சட்டப்பேரவைக்கு அரிய வகை பறவை ஒன்று வந்து தஞ்சமடைந்தது. இதனை பார்த்த சட்டப்பேரவை காவலர்கள் அதனை பத்திரமாக மீட்டு வனத்துறை ஊழியர் கண்ணதாசனிடம் ஒப்படைத்தனர். பறவையை வனத்துறைக்கு எடுத்து சென்ற ஊழியர் அதனை பரிசோதனை செய்து ஊசுடு ஏரி பறவைகள் சரணாலயத்தில் விட்டார். மேலும் அந்த பறவை ஆஸ்திரேலிய நாட்டை சேர்ந்த கார்மோரண்டன்ஸ் வகையை சேர்ந்த நீர்க்காகம் என்றும் பறவைகள் சரணாலயம் வந்த பறவை பெஞ்சல் புயல் காரணமாக திசை மாறி சட்டப்பேரவைக்குள் வந்திருக்கும் என வனத்துறையினர் தகவல் தெரிவித்தனர். புதுச்சேரியின் முக்கிய நீர் ஆதாரமான ஊசுடு ஏரி நிரம்பிய நிலையில் ஐயரை போல மந்திரம் கூறி பூஜை செய்து மதகை திறந்து வைத்த ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார். மேலும் டி ஆர் ஸ்டைலில் புயலில் பணியாற்றிய அரசு அதிகாரிகளுக்கு ரைமிங்கில் வாழ்த்து தெரிவித்தார்.
புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பெய்த அதிக கனமழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தின் முக்கிய நீர்நிலைகளில் ஒன்றான ஊசுடு ஏரி புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் பகுதிகளில் எட்நூறு ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதில் முன்னூற்றி தொண்ணூறு ஹெக்டேர் பகுதி புதுச்சேரி பகுதியில் அமைந்துள்ளது. உஷ்டேரியின் மொத்த நீர்பிடிப்பு பகுதி பதினைந்து புள்ளி ஐந்து நான்கு சதுர கிலோமீட்டர். ஏரிக்கரையின் மொத்த நீளம் ஏழு புள்ளி இரண்டு ஏழு ஐந்து கிலோமீட்டர். உஷ்டேரியில் ஐநூற்றி நாற்பது மில்லியன் கன அடி நீர் தேக்கி வைக்க முடியும். இந்த ஏரி தற்பொழுது கனமழை காரணமாக நிரம்பி வருகிறது. தொடர் மழை காரணமாக வீடூர் அணை தற்போது திறக்கப்பட்டுள்ளதால் சங்கராபரணி ஆற்றில் தண்ணீர் வரத்து துவங்கியுள்ளது. இந்த நிலையில் பத்து கண்ணு பகுதியில் உள்ள ஏரி அருகே உள்ள மதகின் ஷட்டரை கற்பூரம் ஏற்றி மந்திரங்கள் கூறி திறந்து வைத்து மலர்களை தூவி உபரி நீரை வெளியேற்றினார் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜெய் சரவணகுமார். தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகையில் டி ஆர் ஸ்டைலில் பெஞ்சல் புயலில் பணி செய்த அரசு ஊழியர்கள் மற்றும் பணி செய்த அனைத்து தரப்பினருக்கும் ரைமிங்காக வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் பாரதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பாஜக பிரமுகர்கள் முத்தாலு முரளி, சிவசங்கர், சக்தி முருகன், ரமேஷ், ஆறு படையப்பா மற்றும் பாஜக கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் மற்றும் பல்வேறு பிரிவின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பால் பாக்கெட் வழங்கப்பட்டது. பெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் புதுச்சேரி வெள்ளக்காடானது. குறிப்பாக காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர், ஜீவா நகர் உள்ளிட்ட பகுதிகள் மழைநீரால் சூழப்பட்டன. இதனால் மக்கள் வெளியே வர முடியாத சூழல் நிலவியது. தொடர்ந்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் எட்டுக்கும் மேற்பட்ட ராட்சத மோட்டார்களை கொண்டு மழை நீரை விரைவாக அகற்றினார். இதனால் அந்த பகுதி தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தொகுதி முழுவதும் நேற்று பால், பிரெட், உணவு வழங்கிய ஜான்குமார் இன்று அனைத்து குடும்பத்தினருக்கும் உணவுப் பொருட்கள் கொண்ட தொகுப்பினை வழங்கினார். தொழிலதிபர் மார்டினின் துணைவியார் தலைமையில் எம்எல்ஏ ஜான்குமார் முன்னிலையில் மார்டின் அறக்கட்டளை மூலம் காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் மார்டின் மருத்துவக் கல்லூரி சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருப்புவனை தொகுதி ஓம் சக்தி நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தண்ணீர், பால், பிரெட், உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட களித்தீர்த்தால் குப்பம் மணக்குள விநாயகர் மருத்துவமனை செல்லும் வழியில் அமைந்துள்ள ஓம் சக்தி நகர் பகுதியில் புயல் மற்றும் மழை காரணமாக சுமார் எட்டு வீடுகள் நீருக்குள் மூழ்கி வெளியில் வர முடியா வண்ணம் மூன்று நாட்களாக தவித்து வந்தனர். இதனையடுத்து தகவல் அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் போர்க்கால அடிப்படையில் தீயணைப்புத் துறையினர் உதவியுடன் விசைப்படகு மூலம் சென்று பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தண்ணீர், பால் பாக்கெட், பிரெட் பாக்கெட், உணவுகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் வழங்கி தண்ணீரை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். உடன் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அருவியாக மாறிய கல்குவாரி. விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் காணப்படும் திடீர் அருவி. வங்கக்கடலில் பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழிகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரை, மயிலம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐம்பது சென்டிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான கல்குவாரிகள் நிரம்பி மலை உடைந்து அருவியாக மாறியுள்ளது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் தொழிலதிபரும் ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளருமான சதீஷ்குமார் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி முருங்கப்பாக்கம் ஜாவ்லா ஹோம்ஸில் அன்னதானம் வழங்கி மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு தரிசனம் செய்தார். விழா ஏற்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் அரவிந்த், ஸ்ரீ ஐஸ்வர்யம் ஆயில் மில்ஸ் தேவா மற்றும் அருள் அப்பாஸ் மற்றும் ஐஸ்வர்யம் ஆயில் மில் ஊழியர்கள் ஏற்பாடு செய்தனர். விழாவில் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் Richard, Varadaraja trading and company Perumal ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் உழவர்கரை டீச்சர்ஸ் காலனி நலசங்கம் உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் டீச்சர்ஸ் காலனி மாரியம்மன் கோவில் ஊழியர்கள் மற்றும் ராஜேஸ்வரி கோவில் தலைவர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் அனைவரும் அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு சேலை வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். தொடர்ந்து ஊர் மக்களுக்கு மளிகை பொருட்களும் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வெள்ளப்பெருக்கால் பாதித்த கிராம பகுதிகளை முதலமைச்சர் நேரில் பார்வையிட்டார். உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் உறுதி. இயல்பு நிலைக்கு திரும்பிய புதுச்சேரி நகர பகுதி. வெள்ள நீர் வடியாததால் கண்ணீரில் கிராம மக்கள். ஒரே மாதத்தில் பத்து கோடி ரூபாய்க்கு மேல் தட்டி தூக்கிய ஆன்லைன் மோசடி மன்னர்கள். விழிப்புணர்வு இல்லாமல் மீண்டும் மீண்டும் சிக்கும் மக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.